Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்கிற தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். இதுல நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உண்மையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். பாருங்க, அவர் ஒவ்வொரு காரியத்திலேயும் அவர் தேவனுக்கு உண்மையுள்ளவராய் இருந்திருக்கிறார். அல்லேலூயா. அதே போல இந்த நாளிலும் கூட அவர் என்ன காரியத்துல அவர் உண்மையாய் இருந்தார் நீங்க கேட்டீங்கன்னா, அவர் சரீரத்திற்கு உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. தேவன் தமக்கு கொடுத்த சரீரத்திற்கு அவர் உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, நம்ம இந்த உலகத்துல நம்மை உண்டாக்கினவர் யார் நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவர் தான் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. நம்மை தாயின் கர்ப்பத்துல நம்முடைய சரீரத்தை அவர் தான் உண்டாக்கினார். அல்லேலூயா. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை உணர்ந்து, அல்லேலூயா, தன்னை இந்த பூமியில ஏற்படுத்தின அந்த தேவனுக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அவர் கொடுத்த இந்த சரீரத்துக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. அதாவது இந்த சரீரத்தை அவர் அவர் வந்து பராமரித்தார். அல்லேலூயா. இந்த சரீரத்தை அவர் பராமரித்து இதை ஆரோக்கியமாக வைத்திருந்தார். அல்லேலூயா. ஏன்னா தேவன் கொடுத்த சரீரம்ல இந்த சரீரத்தை அவர் பராமரித்தார், அவர் ஆரோக்கியமாய் கூட வைத்திருந்தார். நீங்க பாருங்க, எபிரேயர் ஒன்பது பதினாலு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் ஒன்பது பதினாலு அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அவர் தம்மை தாமே பழுதற்ற பலியாய் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இந்த உலகத்துக்காக தன்னுடைய சரீரத்தை சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அவர் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய சரீரம் எப்படி இருந்ததுன்னு வசனம் சொல்லுகிறது, அவர் பழுதற்ற பலியாய். அல்லேலூயா. பழுதற்ற பலி. அதாவது யூதர்கள் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு படைக்கிற அந்த பலியாகிய ஆடு மாடுகள் பார்த்தீங்கன்னா, அந்த ஆடு மாடுகள்ல எந்த ஒரு பழுதும் இல்லாத கால் கை ஊனமானதையும் நசல் கொண்டதையும் வியாதிப்பட்டதையும் அவர்கள் தேவனுக்கு படைக்க மாட்டார்கள். அதே போல தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்து தன்னை எப்படி ஒப்பு கொடுத்தாரா, இந்த சரீரத்தையும் ஆவி ஆத்துமாவையும் பழுதில்லாம தன்னை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அவர் ஆத்துமாவிலே உண்மை உள்ளவராய் இருந்தார், சுத்தமாய் இருந்தார். ஆனா தன்னுடைய அவருடைய சரீரத்திலையும் அவர் எப்படி இருந்தார் கேட்டீங்கன்னா, அவர் ஆரோக்கியமான சரீரத்தையே தேவனுக்கு கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க, நமக்கு எப்போ நம்முடைய சரீரத்துல பலனற்று போகிறோமோ, நாம் எப்போது வியாதிப்பட்டு போகிறோமோ, சாகிற நேரத்துலதான் நாம் என்ன பண்ணுவோம், தேவனே என் சரீரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன், நான் இனி உமக்காக ஊழியம் செய்வேன், இப்படி எல்லாம் சொல்லி நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். எப்போ போ எப்போ நாம் அந்த காரியத்தை நாம் செய்வோம் கேட்டீங்கன்னா, நம்முடைய சரீரம் கெட்டு போன போது அந்த அந்த கெட்டு போன சரீரத்தை கொண்டு வந்து தேவனுக்கு கொடுப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி கிடையாது. தேவனுக்கு அவர் தன்னை கொடுக்கும் பொழுது அவர் தன்னை ஆரோக்கியமாய் கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அது அப்போ அவர் அவர் தன்னுடைய சரீரத்தை அவ்வளவு ஆரோக்கியமாய் கூட வைத்திருந்தார். அவருடைய சரீரத்தை குறித்து சொல்றாங்க, அந்த சரீரத்துல ஒரு சின்ன கீறல் கூட இருந்தது கிடையாது. அல்லேலூயா. சின்ன கீறல் கூட கிடையாது. நம்மை போல எங்கேயாவது ஓடி போய் விழுந்து வெட்டு காயங்கள், அல்லேலூயா, என்ன சொல்றது, முட்டி எலும்பு உடைஞ்சு போயும், கை எலும்புகள் உடைந்து போயும், இப்படி எந்த ஒரு காரியமும் அவருடைய சரீரத்துல கிடையாது. அவருடைய சரீரம் அழகா இருந்தது. அல்லேலூயா. ரொம்ப ஆரோக்கியமான சரீரமாய் கூட காணப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது தாண்ட மாட்டுவாங்க. ஆனா அந்த பதினெட்டு வயதுக்குள்ள சில பிள்ளைங்களுக்கு பாருங்க, சில வாலிபர்களுக்கு எத்தனையோ வியாதி அந்த சரீரத்துல இருக்குது. எத்தனையோ முறை கை கால்களை நாம் உடைச்சு, எலும்புகளை நாம் உடைச்சு கொள்றோம். அல்லேலூயா. நரம்பு பிரச்சனை வருது. இன்னைக்கு சின்ன வயசுல குடிக்க ஆரம்பிச்சிடுறோம். குடிக்க அடிமைப்பட்டு அந்த குடியினால லிவர் பிரச்சனையா போகுது. அல்லேலூயா. சுகர் வருது, பிரஷர் வருது. அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ வியாதிகள் இந்த சரீரத்துல நாம் வைத்துக் கொள்றோம். இதெல்லாம் காரணம் என்ன? நாம் நம்முடைய சரீரத்துக்கு உண்மை இல்லாதவர்களா இருக்கோம். எது இந்த சரீரத்தை கெடுக்கக்கூடியதோ அந்த காரியத்துக்கு நாம் இடம் கொடுக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, சிகரெட் பிடிப்பது இந்த உடல்நலத்துக்கு கேடுன்னு தெரியும். அது அந்த அந்த சிகரெட்லயே எழுதப்பட்டிருக்குது. அந்த மதுபானம் குடிப்பது நம்முடைய சரீரத்துக்கு கேடு விளைக்கக்கூடியது தெரியும். ஆனா அதை தான் நாம் வாங்கி குடிக்கிறோம். அந்த சிகரெட்டை வாங்கி நாம் குடிக்கிறோம். இது நம்முடைய சரீரத்துக்கு நாம் உண்மை இல்லாதவர்களா இருக்கிறோம். இப்படி நாம் உண்மை இல்லாதவர்களா இருக்கும் பொழுது நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. இந்த சரீரம் தேவனால் நாம் பெற்றிருக்கிறோம். இந்த சரீரத்தை நாம் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றிருக்கிறோம். அப்ப இந்த சரீரத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் இந்த சரீரத்தினாலதான் தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியும். இந்த சரீரத்திலிருந்து தான் தேவனை ஆராதிக்க முடியும். இந்த சரீரத்திலிருந்து தான் எந்த நன்மையும் நாம் செய்ய முடியும். அல்லேலூயா. அப்போ தேவன் கொடுத்த இந்த சரீரத்துக்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு சொல்லுகிறது. இயேசுவானவர், நான் வாசிக்கிற பாருங்க, லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நான் வாசிக்கிறேன். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும், அல்லேலூயா, அவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இந்த வளர்த்திங்கிற வார்த்தை பாருங்க, ஸ்டாச்சர், இங்கிலீஷ்ல ஸ்டாச்சர்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்ல அவர் இருந்தாரு சொல்லி அந்த வசனத்துல நாம் டிரான்ஸ்லேஷன்ல நாம் வாசிக்கிறோம். அப்ப அவருடைய உடல் தோற்றம் பாருங்க, அது அழகா இருந்தது, அது நீட்டா இருந்தது, அதுல எந்த பழுதும் கிடையாது. அல்லேலூயா. ரொம்ப ஆரோக்கியமா இருந்தார் அவர். இத்தனைக்கும் பாருங்க, அவர் நாற்பது நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசமாய் இருந்தார். இதையெல்லாம் செய்தும் கூட தன் சரீரத்தை அவர் பராமரித்துக் கொண்டிருந்தார். அல்லேலூயா. அந்த சரீரத்தை அவர் ஆரோக்கியமாய் வைத்துக் கொண்டிருந்தார். காரணம், தேவன் தனக்கு கொடுத்த சரீரம். அல்லேலூயா. அந்த சரீரத்தை அவர் அழகா தேவனிடத்துல அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க உங்க சரீரத்தை அப்படி பா பாதுகாத்து வைத்திருக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு கொடுத்த சரீரத்துக்கு நீங்க உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறீங்களா? இல்ல அது நீங்க கெடுத்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஆஸ்வதிக்கப்படணும்னா தேவனுக்கு நீங்க உண்மை உள்ளவராய் இருந்து உங்க சரீரத்தை நீங்க பாதுகாக்க வேண்டும். அப்போது நீங்க ஆஸ்வதிக்கப்படுவீங்க. கர்த்தர் தாம் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.